Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரவையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூடவே ஒரு அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி இதை பிசைஞ்சுக்கலாம். இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு பட்டை வத்தல், இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், வெள்ளை எள்ளு, ஓமம், இது எல்லாத்தையும் போட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்ததை இந்த இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இதோட கிளறிடலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். என்னோடய குரல் கொஞ்சம் சரியில்லை, எனக்கு உடம்பு முடியாதனால. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை மூணு பாகமாக பிரிச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதையும் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம். அது மாதிரியே எல்லா மாவையும் பிசைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங்காக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பில் ஒரு பேன் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெட்டி வச்ச துண்டுகளை இதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது நல்லா வெந்துட்டுருக்கு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வேகட்டும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெசிபி தயாராகிருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.